அப்படியே இந்தா.
நான்காவது நாள் குஷ்மாண்டா தேவி. தேவியின் பெயர் குஷ்மாண்டா. அருள் புரியும் நிறம் பச்சை. பூஜை நாளாகும் நவராத்திரியின் நான்காவது நாள். அருளும் அம்சம் ஆற்றல், ஆரோக்கியம், உற்சாகம். பூஜைக்கான சிறப்பு பூ சிகப்பு ஜாதி மல்லி அல்லது செம்பருத்தி. க்ஷணவதுர்கைகளில் நான்காவதாக வழிபடப்படும் தேவி குஷ்மாண்டா தேவியின் தன்மைகள். குஷ்மாண்டா என்றால் சிரித்துக்கொண்டே பிரபஞ்சத்தை உருவாக்குபவர் என்று பொருள். இந்த தேவியின் புண்ணிய சக்தியால் சூரியன் ஒளியுடன் பிரபஞ்சம் முழுவதும் விரிகிறது என நம்பப்படுகிறது. இவரை வணங்குவதன் மூலம் உடல் ஆரோக்கியம். தேவியின் உருவம் 8 கரங்களுடன் அஷ்டபுஜா. இடது கரங்களில் கமண்டலு, தனுசு, அரிவாள், கமலப்பூ. வலது கரங்களில் அமிர்த கும்பம், சக்கரம், கமலப்பூ மற்றும் மாலையும் வைத்திருக்கும். ஒரு சிங்கத்தில் அமர்ந்திருப்பாள். இந்த நாளின் சிறப்பு சூரிய சக்தி அதிகமாக கிடைக்கிறது. இந்த நாளில் ஆரோக்கிய வாழ்வு, உள்ளார்ந்த சக்தி, நல்ல சிந்தனை, செயல்திறன் ஆகியவை விருத்தி பெற வேண்டி வழிபடுவர். வேலை வாய்ப்பு, கல்வி, தொழில் ஆகியவற்றில் வெற்றி வேண்டி பக்தர்கள் விரதம் இருந்து பூஜை செய்கின்றனர்.
இங்கே நில்லு, இங்கே நில்லு. போட்டோ எடுத்துட்டு. தெரியல.
ஓம் பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம். ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம். ஓம் மகாலட்சுமி நமக. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீம். ஓம் மகாலட்சுமி நமக. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவது மே சதா. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி
வாங்க வாங்க வாங்க, கட் பண்ணிடலாம்.
ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அபர்ணாயை நமக. ஓம் ஐம்.
ஹ்ரீம் ஸ்ரீம் அபர்ணாயே நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அபர்ணாயே நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அபர்ணாயே நமக. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் அபர்ணாயே நமக. ஓம் தத்புருஷாய வித்மக மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
அதான் சொன்ன கார்த்தியாட்ட.
ஓம் மகாதேவி ச வித்மக மகாசக்தியை தீமகி தன்னோ ஆதிலட்சுமி பிரசோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மக மங்களரூபிணி தானியலட்சுமி பிரசோதயாத். ஓம் மகாதேவி ச வித்மக வீரசக்தியை ச தீமகி தன்னோ வீரலட்சுமி பிரசோதயாத்.
ஆத்து.
ஓம் மகாதேவி ச வித்மக மகாபாலாயை ச தீமகி தன்னோ கஜலட்சுமி
மேலே ஏற்றி.
ஆத்து ஆத்து.
பிரசோதயாத். என்னடா
அப்போ.
ஆனால் மேலே இருக்கிற சேலைன்னா தெரிய மாட்டேங்குது.
சந்தானலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தைரியலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தனலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தானியலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சௌபாக்கியலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ போகலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ மேதாலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சௌந்தர்யலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சித்திலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தர்மலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆயுர்லட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஆரோக்கியலட்சுமி நமோ நமக. மகாலட்சுமிக்கு உரியது நாளா நல்ல. ஓம் ஸ்ரீ கீர்த்திலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ வித்யாலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ வீரியலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ ஜெயலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சந்தானலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தைரியலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தனலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தானியலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சௌபாக்கியலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ போகலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ மேதாலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சௌந்தர்யலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ சித்திலட்சுமி நமோ நமக. ஓம் ஸ்ரீ தர்மலட்சுமி நமோ நமக. ரமாமணி சௌரிய தட்சண சேவிதாய நமக. ஓம் ஸ்ரீ கடாட்ச கிங்கரி பூத கமலாகோடி சேவிதாய நமக. ஓம் ஸ்ரீ சிவசக்தி ஐக்கிய ரூபிண்யே நமக. ஸ்ரீ வாராகி தேவி ஜெய ஜெய லட்சுமி ஜெய ஜெய லட்சுமி விரைவில் வருவாய் ஸ்ரீ ஆதிலட்சுமி சந்தானலட்சுமி ஐதகவாயி மோகினி சக்ரிணி சக்ரிணி மர சந்தான பாக்கி ஸ்ரீநிதி ஜெய ஜெய லக்ஷ்மி ஜெய ஜெய லக்ஷ்மி சடுதியில் வருவாய் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மி. துர்கதி நாசினி காமி மோகினி நற்கஜ மஞ்சன ஹரிணி ஸ்ரீதேவி ஜெய ஜெய லக்ஷ்மி ஜெய ஜெய லக்ஷ்மி சங்கடம் போக்கிட ஸ்ரீ கஜலக்ஷ்மி. தனலக்ஷ்மி திமி திமி சிந்திமி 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 கும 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 குங்கும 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 ஜெய ஜெய லக்ஷ்மி ஜெய ஜெய லக்ஷ்மி ஐஸ்வர்ய லாப ஸ்ரீதனலக்ஷ்மி. வைதிக ரூபிணி வேத ஸ்வரூபிணி சிரசமு சமுத்பவ மங்கள ரூபிணி ஜெய ஜெய லக்ஷ்மி ஜெய ஜெய லக்ஷ்மி தானிய விருத்திகர ஸ்ரீ தானிய லக்ஷ்மி. ஞான விகாசினி மோன கலாசினி பாரினில் வெற்றியை தந்திடும் ஸ்ரீதேவி ஜெய ஜெய லக்ஷ்மி ஜெய ஜெய லக்ஷ்மி சகலம் ஜெயந்தினி ஸ்ரீ விஜய லக்ஷ்மி. சோகவிங்கரியே கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. கான்புரு மலர் என கதிர் ஒளி கார்த்தியில் காட்டிட வந்திடுவாள். தான் உரு தவ ஒளி தார் ஒளி மதி ஒளி தாங்கிய வீசிடுவாள். மான் உரு விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகம் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரை மாவின் பொன்னடி வைத்து புரிந்திட வந்தவளே. எம் குலம் தழைத்திட எழில்வடி உடனே எழுந்தனள் துக்கையலே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவில் ஒளி முழங்கிட கண்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிர் ஒளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பண பம்பன பறை ஒளி கூவிட பன்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே கொஞ்சிடம் குமரனை குணமிகு வேடனை கொடுத்தனல் குமரியலே சங்கடம் தீர்த்திட சமரது செய்தனல் சக்தி எனும் உமாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர துக்க நிவாரணி காமாட்சி எண்ணியபடினி அருளிட வருவாய் எங்குல தேவியலே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகர் துக்க நிவாரணி காமாட்சி. ராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார் குருதிங்கில்லையே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் பூநிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார் குருதிங்கில்லையே. ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை ஐங்கனை பாசாங்குசமும் கரும்பு வில்லும் அங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார் குருதிங்கில்லையே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தலைவலியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யம் கனகம் பெருவிளையாரம் பிறையை முடித்த ஐயன் திருமனையால் அடி தாமரைக்கு அன்பு உண்டு செய்யும் தவமுடையார் குலவாகிய எல்லாமை நெஞ்சில் நினைகுவிரல் நித்தம் நீடு தவம் செய்யும் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை அழைக்கும் பொழுது வந்து அஞ்சேல் என்பாய். அன்பர் சித்தம் எல்லாம் உழைக்கும் களப குவிமுளை யாமலை கோமளமே. அழைக்கும் உழைக்கும் உழைக்கும் பொழுதே உன்னையே அன்னையே என்பேன். ஓடி வந்தே வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் பகுதே பரிவோடு தானே இருக்கும் சதுர்முகமும் பைந்தேன் அலங்கால் வருமணி வருமணி.
அல்ல, இங்கே வா.
அந்த இலை போட்டு.
நம்ம ஸ்கூல் கவியரசன்.